SREE MOTIVATION YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை வேதத்தின் பெருமைகள். ஆசிரமத்தில் ஒரு நாள் ஒரு குரு ஹோமம் செய்து கொண்டிருந்தார். சுற்றிலும் அவரது சீடர்கள் இருந்தாங்க. அன்று காலை புதிதாக காய்ச்சிய நெய்யை ஓர் உத்தரணி எடுத்து ஹோமத்தில் சேர்த்தவாறே வேத மந்திரங்களை உச்சரித்தார் குரு. அதை கண்ட ஒரு சீடன், குருவே, ஜீவித்திருக்கும் நாள் வரை நமக்கே எவ்வளவோ நெய் வேண்டியிருக்கிறது. உலகத்துக்கெல்லாம் தந்தையாகிய பரம்பொருளுக்கு ஓர் உத்தரணி நெய்யை அர்ப்பணித்து விட்டு விஷ்ணுவே ஸ்வாஹா என்று சொன்னால் அது அந்த பரமாத்மாவுக்கு போதுமா என்று கேட்டான். குரு சொன்னாரு, ஒரு ஏக்கர் நிலத்துல 6 மரக்கால் விதை நெல்லை விதைத்து பயிர் செய்கிறான் ஒரு விவசாயி. 3 மாதம் கழித்து அறுவடைக்கு பின் அவங்கிட்ட எவ்வளவு நெல்மணிகள் இருக்கும் சொல் அப்படின்னு கேட்டாரு சீடர்கள் கிட்ட. அம்பாரமாக இருக்கும் அப்படின்னு சொன்னான் ஒரு சீடன். 30 மரக்காலாவது இருக்கும் அப்படின்னு சொன்னான் இன்னொரு சீடன். பல மடங்கு பெருகி இருக்கும் அப்படின்னு சொன்னான் சந்தேகம் கேட்ட சீடன். அது எப்படி? பூமியில அந்த விவசாயி தியாகம் செய்தது 6 மரக்கால் விதை நெல் தானே, அந்த அளவே திரும்ப கிடைப்பது தானே முறை, கூடுதலாக எப்படி கிடைக்கும் அப்படின்னு கேட்டாரு குரு. அதற்கு ஒரு சிஷ்யன் சொன்னான், குருவே, அதைத்தான் பூமாதேவியின் அருட்கொடை அப்படின்னு சொல்லுவாங்க. ஒன்று போட்டாலும் பத்தாக பெருகுவதே விவசாயம் அப்படின்னு சொன்னான் அந்த சீடன். அதை கேட்ட குரு, யஜ்ஞத்தின் போதும் அதுதான் நடந்தது. பூமாதேவியின் கருணையால பெருகிய நெல் போன்று அக்னியில் பிரதிஷ்டை செய்த நெய்யும் பலவாறாக பெருகி எந்த தேவதைக்கு எவ்வளவு இருந்தால் போதுமோ, எவ்வளவு இருந்தால் பரிபூரண திருப்தி ஏற்படுமோ அவ்வளவாக பெருகும். அக்னியில் நெய் மட்டுமில்லை, வேதத்தையும் சேர்த்தல்லவா வார்த்திருக்கிறோம். வார்த்த அளவு நெய்தான் தெய்வத்தை அடைந்ததென்றால் பிறகு வேதம் உரைத்ததற்கே பொருள் இல்லாமல் போய்விடுமே அப்படின்னு வேதத்தின் பெருமைகளை மேன்மேலும் விளக்கினாரு குரு. இவ்வேதங்கள் கடவுளாகிய பரம்பொருளால் தவசீலர்களான முனிவர்களுக்கு அவர்களுடைய மிக உயர்ந்த தியான நிலையில் அருளப்பட்டவை. அவை இம்முனிவர்களால் காவியங்களைப் போன்றோ அல்லது மற்ற நூல்களைப் போன்றோ எழுதப்பட்டவை அன்று. இக்காரணம் பற்றியோ இம்முனிவர்கள் ரிஷிகள் மந்திரங்களை தங்களுடைய தியான நிலையில் கண்டவர்கள் என்றழைக்கப்பட்டனர். வேதம் என்னும் சொல்லுக்கு உயர்ந்த அறிவு, ஞானம் என்பது பொருள். பரம்பொருளால் முனிவர்களுக்கு அருளப்பட்டதால் அந்த உயர்ந்த கருத்துக்கள் அடங்கிய நூலுக்கு வேதம் என பெயர் வழங்கப்பட்டது. ஐம்புலன்களாலோ மற்றும் மனத்தினாலோ அறியப்பட முடியாத தத்துவங்களை விளக்குவதாலும் எல்லாவற்றிற்கும் மேலான நிலையையும் பேரின்பத்தையும் அடைவதற்கான வழிமுறைகளை பற்றி விளக்குவதாலும் வேதங்கள் பரம்பொருளால் மட்டுமே முனிவர்களுக்கு தியான நிலையில் அருளப்படத்தக்கவை அப்படின்றது பெயர் கிடைச்சது அப்படின்னு குரு சொன்னார். இதை கேட்ட சீடர்கள் அவர்கிட்ட ஆசி பெற்று வேதத்தின் பெருமைகளை தெரிந்து கொண்டாங்க.
இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.